எங்களது உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள், எங்களது வேட்பு மனுக்கள்லாம் கொடுக்கின்ற கடைசி கட்டம். நீங்களும் வரலாம் என்றால் இவர் எங்களுடைய தேசிய கட்சியின் சார்பாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான எங்களது உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை இன்று சமர்ப்பித்திருக்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
உண்மையிலேயே இது எல்லா கட்சிகளுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், மீண்டும் இப்போது மாற்றங்கள் நடைபெறுகின்ற நேரத்திலே அடிமட்டத்திலிருந்து நாங்கள் கால கிடப்பில் இருந்த உள்ளூராட்சி தேர்தல் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலாவது இந்த அரசியல் மாற்றத்துடன் நடைபெறுமா என்று எதிர்பார்த்த மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு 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 நல்லதொரு தருணம். எனவே அந்த அடிப்படையில் தான் அத்தனை அதிகாரம் அளிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளிலே இலங்கையிலே அதிக ஆக பழமை வாய்ந்த, அதாவது சொல்லுவாங்க கிராண்ட் ஆல் பார்ட்டி, ஜிஓபின்னு சொல்வார்கள், அது ஐக்கிய தேசிய கட்சி. அந்த கட்சி சார்பாக ஜனநாயக விழுமியத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்று வேட்புமனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாநகர சபை, ஏறாவூர் நகர சபை, காத்தான்குடி நகர சபை, கோர்லைப்பற்று இருக்கின்ற கோர்லைப்பற்று மேற்கு, வடக்கு, கோர்லைப்பற்று தெற்கு என்ற அடிப்படையிலும் மண்முனை பற்றும் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் உள்ளூராட்சிக்கான எங்களது மனுக்களை கொடுத்திருக்கின்றோம் என்று. எனவே இது ஒரு வெகு விரைவிலே எங்களுக்கு அந்த எப்போது தேர்தல் என்பதை என்று அறிவிப்பார்கள் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் போட்டிடுறீங்களா சார்?
இல்லை, நான் ஒரு முகவராக இருந்து நான் உள்ளூராட்சி தேர்தலிலே இரண்டு முறை நான் போட்டி போட்டு ரெண்டு முறையும் சேர்மனாக தெரிவு செய்யப்பட்டேன். நான் ஒரு முறை நான் ஒரு சுயேட்சை ஒரு குழுவை போட்டு பழமை வாய்ந்த முகழ் வாய்ந்த கட்சிகள் எல்லாம் தோற்கடித்து நான் சேர்மனாக வந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலே. அது பிறகுதான் பாராளுமன்றம் சென்றேன். அதுபோன்று மீண்டும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலும் நான் அப்போது ஏறாவூர் நகர சபையிலே உள்ளூராட்சி சபையிலே போட்டி போட்டு சேர்மனாக வந்தது மாத்திரமல்ல, உள்ளூராட்சிகளுக்கான அகில இலங்கை ரீதியாக இருக்கின்ற முன்னூற்றி நாற்பத்தி எட்டு சபைகளுக்கான தலைவராகவும் நான் இருக்கேன். அதுக்கு சொல்கிறாங்க federation of local government authority. அவ அந்த ஃபெடரேஷனுக்கு நான் தலைவராகவும் இருந்து ஆசியாவிலே நான் டிரெக்டராக காமன்வெல்த் லோக்கல் கவர்மெண்ட் நான் ஆசியாவின் பணிப்பாளராகவும் இருந்திருக்கின்றேன். எனவே உள்ளூராட்சி என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையிலே மிகவும் ஆர்வம் கொண்ட அடிப்படையில் தான் இளைஞர்களை எல்லாம் நாங்கள் முன்வைத்து அவர்களுக்கு நான் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், கடந்த பொது தேர்தலிலே நான் போட்டி போடவில்லை. இப்போது உள்ளூராட்சி சபையிலே நாங்கள் இந்த மீண்டும் இளைஞர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி எல்லா பகுதியிலும், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் முகவராக இருந்து இந்த விண்ணப்பங்களை கொடுத்திருக்கின்றேன் என்பது.
ஓ, ஏறாவூரிலே ஏறாவூர் நகரசபை தேர்தலிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நலீம் ஒரு வட்டாரத்திலே போட்டியிடுகின்றார்.
ஆம் ஆம்
இவர் தொடர்பிலே ஏற்கனவே ஒரு சவால் இல்லை என்று நீங்கள் க கருத்து தெரிவித்திருந்த ஊடகங்களுக்கு, அது தொடர்பாக மீண்டும் என்ன கூறுகிறீர்கள்?
ஆமாம்.
அவரும் போட்டியிடுகிறார் வேட்பாளராக.
இல்லை, இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் போட்டி போடுறது மக்களால் தெரிவு செய்யப்படுது.
இல்லை, அவர் ஒரு சவால் என்று நீங்கள் கருதுறீங்களா? உங்களுக்கு உங்களோட உங்களுடைய
இல்லை இல்லை, மக்கள் தீர்மானிப்பார்கள். நாங்கள் சவால் விட்டு கொண்டு இதெல்லாம் கொண்டு சவால் விட்டு நாங்கள் தான் அப்படின்னு சொல்றதை விட ஜனநாயக ரீதியாக மக்கள் மத்தியிலே இதற்கான தீர்வை தருவார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். என்றால் நலீம் அவர்களும் நான் கடந்த கடைசாக நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் நான் எனது நாங்கள் முன்வைத்த அந்த கட்சியிலே தான் அவர் சேர்மனாக வர வேண்டும் என்று நான் உழைத்தவன், அவ்வாறு அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியவன். அவர்கள் பல வழியிலே பல முறையிலே அவர்கள் ஒவ்வொரு ஒரு விஷயங்களும் அவர்கள் அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எனக்கு எந்த விதமான கிளேசங்களும் இல்லை. இருந்தும் கூட இது கூட நாங்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இதில் மக்கள் தீர்மானிக்கக்கூடிய. ஆனால் என்னை பொறுத்தவரையில் எல்லா வட்டாரங்களிலும் வெற்றி வேட்பாளர்கள் பலரை நான் நிறுத்தி இருக்கின்றேன் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்கிறேன்.